வந்து நம்ம ஃப்ரெண்டு எடுக்கிறதுக்கு போல பாரு.
பேக் அப்படி வராது.
வரும், அதில் இருக்குது, மேடு இருக்குது. இல்லை சரி, ஓகே, கரெக்டாக நல்ல.
நான் கேமராவில் இது வரைக்கும் கேள்விப்படல ஐயா, இப்போ தான் பார்க்குறேன்.
சரி, கொஞ்சம்
முன்ன பிரிண்ட் எடுக்கணுன்ட்டு கேமரா
வரும் வரும், இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கா?
முன்ன பின்ன தானே வராது.
அது அவங்க
சரிப்பா.
ஏசப்பா, இல்லை இதுலேயும் இருக்குங்க, எல்லாத்துலேயும் இருக்குது.
மீடியாக்காரன் வச்சுருப்பாங்க அதெல்லாம்.
நம்ம அந்த மேடு வைக்கணும்.
அது மாடல் வச்சு கொடுக்க சொல்லுங்கள் அவங்கள. அது செல்லு ஆப்ரேட் பண்ணுறாங்களா அவங்க தான் தெரியும். ரொம்ப ஐயா
இது ஒன்று வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
அவர்கிட்ட கொடுத்து ஆப்ரேஷன் வந்துடுறாரு ஃபோட்டோவை.
பாதியே முடிக்கின்னு இருக்குது. சப்பா, ஏம்மா இது போகிற வழியே காணோம் மேலே.
இந்த வழியே இந்த வழியே நமக்கு கண்டுபிடிக்க முடியாமல் வந்தோம்.
ஆ, மொத்தம் மூடிக்கின்னு இருக்குது.
நான் எங்கே இட்டுன்னு போகிறேன்னு வச்சுக்கோங்க, வழி வந்துட்டு மாட்டுன்னு வச்சுக்கணும்.
ம்.
அதில் கரெக்டாக வந்துட்டோம்.
இல்லை, அந்த அம்புக்குறி அங்கங்கே போட்டு வச்சுக்கணும். அதை வச்சு தானே.
லைட் எரிஞ்சதெல்லாம் தான் ஐயா.
அதுதானே அதுதானே அந்த ஏரிண்ணா. அது இருக்குது பாருங்க, பெரிய ஏரி ஒன்று.
ஆ
என்ன ஏரி சொல்லுது? பெருகுமிக்கு போகிற வழியில் ஒரு ஏரி ஒன்று இருக்குது.
ம் ம் அதோ அது பெரிய ஏரியா தான் அது.
அது தெரிதா? எங்கே சொல்லு கரெக்டாக? ஆ, அது எது வர அந்த ஏரி? ஆ, அதுவா பெருகுமி?
பெரிய ஏரியா அது. அதான் பெரியமியா, அது மலை, பெரிய மலை.
ஆ, அது
அது ரெண்டுமே மலை தான். அதுதான் பெரியமியே. நான் அதை தான் சொன்னேன், அந்த பக்கம் போகுதுன்ட்டு. நீ தான் நம்பலை. ஒன்றும் அந்த பக்கம் போட்டிருப்பான், அந்த பக்கம் போட்டிருக்க. நீங்கள்
இது என்ன ஊர்? இது நம்மளுக்கு நேரம் இருக்குது.
எங்கே ஒரு ஏரி தெரியுது, தாடூர் ஏரி.
அது இல்லை, அது சொல்லலை.
இந்த தாடூர் ஏரி தான்.
அது இல்லைன்னா இதோ இதோ நம்மளுக்கு நேராக சிட்டி மாதிரி இருக்குது.
ம்
அதுனா ஊர்? இதோ மலைக்கு சந்தில் இதோ இதுக்கு நேராக தெரியுது.
இதுவா?
ம்
அதுதான் கீச்சலாம்.
ம்
கீச்சலாம் ஆமாம், கட்சி இடம்லாம் அது. அதான் கீச்சலமே. அதை தான் சொன்னாங்க கீச்சலம் பாருன்ட்டு அந்த பக்கமா. அது மலை பக்கத்தில் வந்து கீச்சலம், பெரிய மலை, கீச்சல் மலை அது.
இப்போ கண்டுபிடிக்க முடியுமா பாரு அந்த இது.
லைட்டா
இது இல்லை, ஆ வீடுங்க நீட்டாக.
நம்ம உக்காந்துக்கும் போது அந்த கீச்சல் மலை வந்துடுது. அது அந்த இடத்துல
அது இல்லைண்ணா, நைட்டு நீட்டாக ஒரு இது இருந்துச்சு.
லைட்டுங்க எரிஞ்சுது. அதானா?
ம். குரங்கு குரங்கு கருவேப்பிலை மரமா? கருவேப்பிலை தெரியாது.
ஆமாம்
கருவேப்பிலை தானே?
ஆமாம்.
தெரியலையே, கிட்ட போனாலும் தெரியும். ஏறி ஆளுங்களுக்கு தெரியும் ஐயா, நமக்கு தெரியாது அதெல்லாம். ஐயா கருவேப்பிலை செடி மாதிரியே இருக்குது அது.
ம். எது?
அந்த பக்கம் இந்த கருவேப்பிலை செடி மாதிரியே இருக்குது பாரு.
இதுயா?
அதோ
கருவேப்பிலை செடியா?
கருவேப்பிலை செடி விட்டு வச்சிருக்க மாட்டாங்க ஐயா அதை.
ஆ, எங்கே இருக்குது?
அது போல இருக்குது பெருசாக மரம் மாதிரி.
இருக்காது, இங்கேருந்து வாசனை வராது. இருக்கும் எங்கேயாவது.
அது பூ பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். பூ பார்த்தா காய் காய்க்கல வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
போங்க ஐயா.
ஆஃப் பண்ணிடலாம்.
ம்,
அது தண்ணியாக இருக்க கேட்டுவிடும்.
செல்ல போயிடும்.
ம். இந்த வரேன்.